ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله وما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب ويسر لي امري واحلل عقدة من لساني أفقه قولي <applause> رب يسر ولا تقصر ان نريد للاصلاح ما استطعت ما توفيق الا بالله عليه توكلت واليه قال تعالى يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال تعالى في ايه اخرى يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا في அனைவரும் மீதும் குறிப்பாக இல்லத்தில் பல்வேறு மரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் அந்த மரணங்களை அதிர்ச்சியோடும் கவலையோடும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம் சில மரணங்கள் இயல்பாக நேருகின்ற மரணங்கள் என்று சொன்னால் சில மரணங்கள் அசாதாரண மரணங்கள் கொல்லப்படுவதன் மூலமாக பேரழிவின் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்கள் எப்படி இருந்தாலும் மரணம் நிச்சயம் விதங்கள் வேறுபட்டிருக்கலாம் ஆனால் மரணம் என்பது எல்லோருக்கும் நிதர்சனமான ஒன்று இந்த அறிவுகள் ஏற்படாமல் இருந்தாலும் மர்மைக்குத்தான் போகிறோம் இந்த அழிவுகளின் மூலமாக என்ன ஏற்படுகிறது எண்ணிக்கை பெருகும் இரண்டு மரணங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரும் கொண்ட மக்கள் இறந்து விடுவார்கள் இந்த மரணங்களை பார்க்கிற போது சில மக்கள் படைத்தவன் ஒருவன் இல்லை அதனால்தான் இது போன்ற மரணங்கள் ஆபத்து ஆபத்துகள் நடக்கிறது என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இது அவருடைய அறியாமல் உச்சகட்டத்தை எடுத்து காட்டுகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை மரணம் இங்கிருந்தாலும் வரும் எப்படி இருந்தாலும் வேறும் மரணத்தை வெல்வதற்கு மனிதனாலோ மனித சக்தியாலோ இயலவே இயலாது என்பது இன்று வரையிலும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை நேரடியாக நாம் கண்டறிந்து கொண்டிருக்கின்ற உண்மை அப்படி இருக்கிற போது இந்த மரணத்தவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த மரணம் எப்படி இருக்கிறது அது கொல்லப்பட்டு மரணித்தாலும் சரி அல்லது அவருடைய தவணை முடிந்து மரணிக்கக்கூடியவர்களா இருந்தாலும் சரி அல்லது இது போன்று பேரழிவுகள் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களா இருந்தாலும் சரி மரணிக்கக்கூடியவர்கள் அவர்களை பொறுத்தவரையில் நாம் சொன்னதைப் போன்று அவருடைய தவணை முடிந்து விட்டது அதனால் மரணித்து விட்டார் அது எப்படி எந்த ரூபத்தில் மரணம் வந்தாலும் அந்த மரணம் எதை காட்டுகிறது அவருடைய தவணை இந்த உலகத்தில் முடிந்து விட்டது இந்த விபத்து நடக்காமல் இருந்திருந்தால் அவர்கள் யாராவது உயிரிழந்திருப்பாங்க கேட்டால் நிச்சயமா அவருக்கு இருக்க மாட்டார்கள் அவருடைய ஆயுளை எல்லாம் எடுத்துட்டா இந்த உலகத்தில் முடித்து விட்டார் அது சிறியவர்களா இருக்கலாம் பெரியவர்களா இருக்கலாம் இளம் வயது இருக்கலாம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் மரணத்தை பொறுத்தவரையில் அதற்கு வயது வித்தியாசம் தெரியாது மரணத்தை பொறுத்தவரையில் அதற்கு வை வயது வித்தியாசம் என்பது தெரியாது அல்லாஹூத்தா ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதற்குரிய மரண நேரத்தை நிச்சயத்திருக்கிறான் அந்த நேரம் வந்து விட்டால் அல்லா சொல்லுகிறார் அந்த மரணம் நேரம் வந்துவிட்டால் விட்டால் மரணிக்கக்கூடிய ஆத்மாக்களின் உயிர்களை கைப்பற்றுகின்ற அந்த மலைக்கு அந்த பணியில் சிறிது முற்படுத்த மாட்டார்கள் பிற்படுத்த மாட்டார்கள் சரியா அந்த நேரத்தில் அவர்கள் அவருடைய பணியை செவ்வனே முடித்து விடுவார்கள் அதற்குரிய ஏற்பாடுகள் பலதாக இருந்து கொண்டிருக்கும் அப்ப அந்த மரணத்தை தழுவுகின்ற ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் இதுபோன்று யதார்த்தமான இயல்பான மரணம் அல்லாமல் எதிர்பாராத மரணமாக விபத்துகள் ஏற்படுகின்ற மரணமாக அல்லது கொலை செய்யப்படுகின்ற மரணத்தை அவர் சந்திக்கிறார் என்று சொன்னார் அவரை பொறுத்தவரையில் அவர் இந்த உலகில் வாழுகிற போது அல்லாவை நம்பிக்கொண்டு வறுமையை நம்பிக்கொண்டு இதையெல்லாம் நம்ப வேண்டும் என்று அல்லாவும் அல்லாவும் இத்துதரவர்களும் அவருக்கு கட்டளை இட்டிருக்கின்றனோ அந்த கட்டளையின் அடிப்படையில் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தாரே ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் உயர்ந்த பதவி அடைகிறார் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தி பெறுகிறார் அல்லாஹ் تعالی அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார் ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் நீங்கள் மரணித்தவர்கள் என்று எண்ண வேண்டாம் அவர்கள் அஹ்யாஉன் அவர்கள் உயிரோடு இருக்க கூடியவர்கள் இந்த ரப்பிஹிம் யுர்சகுன் அவர்கள் ரப்பிடத்தில் அவர்களுக்கான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது நிலையான வாழ்க்கையை நோக்கி பயணம் தான் மரணம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்முடைய மரணம் என்பது முடிவல்ல நிலையான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணம் அப்ப அந்த பயணத்திலே ஷஹீதுகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாவிடத்திலே அவர்கள் தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் உயிர் வாழக்கூடிய உயிர் இருக்கிறார்கள் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை இந்த உயிர்ச்சாகிகள் யாரெல்லாம் என்று சொன்னார் இந்த வசனத்தில் அல்லாஹு தல அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் என்று சொல்கிறார் அல்லாஹ் பாதையில் கொல்லப்படுவது என்று சொன்னால் என்ன அதற்குரிய வரை விளக்கத்தை அல்லாவின் புதர் தெளிவாக சொல்லிவிட்டார் இடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் புதர் அவர்களை ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் அவர் போர் செய்கிறார் எதற்காக போர் செய்கிறார் தன்னுடைய இனத்திற்காக அவர் போர் செய்கிறார் இனத்தை பாதுகாக்க வேண்டும் இனத்தினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒருவர் போர் செய்கிறார் وقاتل الرجل தன்னை வீரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக இன்னொரு மனிதன் போர் புரிகிறான் अय्युஹுமா இந்த இரண்டு நபர்களின் யார் அல்லாஹ்வுடைய பாதில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று கேட்கிற போது அல்லாஹ் குதர் ஸல்லல்லாஹு அலைஹி பதில் என்ன من قاتل الذي تكون كلمه الله هي யார் அல்லாஹ்வுடைய கலிமா மேலோங்க வேண்டும் என்பதற்காக வந்து போர் புரிகறானோ அவndan அல்லாஹுடைய பாதில் இருக்கிறான்

அல்லாவின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் அல்ல யார் ரெண்டு பேரும் தன்னுடைய இனத்திற்காவண்டி இன பெருமையை காப்பாற்றுவதற்காக இனத்தின் கொடியை யார் ஒரு பொறுத்த அமல்கள் அனைத்தும் அவருடைய முடிவை பொறுத்தே ஆரம்பத்தில் எந்த நல்ல மீயத்தோடு இருக்கிறோமோ அதே போன்றுதான் இறுதியிலும் அந்த நல்ல மீயத்தை அவரிடத்தில் தொடர வேண்டும் அப்படி இருந்து அவர் அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டால் அவர் ஷீத் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு நிலை என்னன்னு தான் சார்ந்திருக்கிற இயக்கத்தவர்கள் இறந்து விட்டால் மரணித்து விட்டால் கொல்லப்பட்டு விட்டால் உடனே அவருக்கு ஷகீது பட்டம் கொடுப்பது ஷஹீத் என்பது யாரிடத்தில் அவர் ஷகீது யாரிடத்தில் ஷகீத் அல்லாவிடத்தில் ஷகித் அப்படி உள்ளவர்கள் யார் மாறுவார்கள் அதற்குரிய அடிப்படைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது இருக்கிறார்கள் அல்லாஹுடி கென்மாவிற்காவுண்டி லா இல்லா இல்ல அல்லாஹ் நிறை இந்த கொள்கை கோட்பாருக்காவேண்டி யார் தன்னுடைய உயிரை அல்லாஹவின் பாதையிலே அர்ப்பணிக்கிறானோ தியாகம் செய்கிறானோ அவன்தான் ஷகீம் உலகத்திற்கு அவன் உலகத்தை ஆதாயம் கொண்டு உலகத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றதை நோக்கமாகக் கொண்டு ஒருவன் போர் வருகிறான் அந்த போரில் போர் கொல்லப்படுகிறான்னு சொன்னால் அவன் ஷகீரு கிடையாது மறுமை நாளிலே அல்லாஹு குர்சல் அல்லாஹரி சிலம்பவுள் முதல் முதலாக மருமையிலே நரகம் ஊட்டப்படுவது மூன்று நபர்களை கொண்டு என்று சொல்லி அதில் ஒருவர் யாரு ஒரு மனிதர் யார் என்றால் தன்னுடைய அல்லாவுடைய பாதையில் அர்ப்பணித்தவன் என்று உலகத்திலே சொல்லப்பட்டவன் அவன் நாளை மருமையில் அல்லாவிடத்திலே விசாரிக்கின்ற போது அவன் அல்லாவிடத்திலே சொல்லுகிறான் காத்தல் துக்க யார் அப்படி போர் செய்தேன் ஷகீதாகிவிட்டேன்

சொல்றாங்க இவனை நரகத்திலே முகம் குப்பிலே சென்று வீசி எறிங்கள் என்று அல்லா வழக்குக்கு கட்டளை இருக்கிறான் அப்படியானால் அவருடைய முடிவும் ஆரம்பமும் இப்படி இருக்கணும் அல்லாவிற்கு அவண்டி அல்லாவுடைய மார்க்கத்திற்கு அவண்டி என்று இருந்தால் மட்டும்தான் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார் அப்படி உள்ள ஷஹீதுகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இமாம் இஸ்லாமிய அவர்கள் இருபது ஷகீதுகளை ஆதாரங்கள் இருந்து தொகுத்து தருகிறார் அதிலே

அல்லா ஐந்து சரத்தினர்களை சொல்கிறார்கள் ஒன்று யார் வந்து பாதிக்கப்பட்டு அதனால் இறந்து விடுகிறாரோ அவர்கள் ஷகீதுகள் அதே போன்று வயிற்று போக்கினால் வயிற்றில் ஏற்படுகின்ற நோயினால் ஒருவர் மரணித்து விடுகிறார் என்று சொன்னார் அவர் ஷஹீத் அதே போன்று யார் வந்து இடிபாடுகளில் சிக்கி மரணித்து விடுகிறாரோ அவர் ஷஹீத் நீரில் மூழ்கி இறந்து விடுகிறாரோ அவரும் ஷஹீத் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுபவரும் ஷஹீத் ஐந்து செய்திகளை அல்லாஹ்வுல் குதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த நபிமொழியிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார் இன்னொரு நபிமொழியிலே ரஸூல்லல்லாஹ் சொன்னாங்க அஷ்ஹாதது சபவுன் சிவல் கத்லி ஃபீ ஸபீல் பாதையில் கொல்லப்படுவதை தவிர்த்து ஷஹதாக்கள் என்றவர்கள் ஏழு பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதிலே என்ன செய்வதாக அந்த கொல்லைன நோயினால் அதாவது பிளேக் போன்ற நோயினால் மரணிக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் அதே ஒன்று இடிபாடுகள் சிக்கி மரமிக்கக்கூடிய ஒரு மூலிகில் மூலிகி மர்மிக்கக்கூடியவர் என்று சொல்லிவிட்டு அதிலே கூடுதலாக செய்கிறாங்க அதாவது நுரையீரை பாதிக்கப்பட்டு அதனால் இருந்து விடுகிற மனிதர் என்று அதில் கூடுதலான ஒரு செய்தி அதே போன்று வல் மர் அத்து தமூட்டு ஷகீதுன் ஒரு பெண் கருவெற்றிருக்கிற நிலையில் அந்த பிரசவத்தை பெறுவதற்கு முன்பா அவள் என்ன செய்கிறான் அந்த வலியின் காரணமாக இறந்து விடுகிறான் சொன்னால் அந்த பெண்மணியும் சகிதான் அவர்களுக்கு வந்த அந்த என்ன செய்யறாங்க அல்லா விற்பர் செல்லா வரி செலவர்கள் ஏழு என்று இந்த ரவி நமக்கு மேலே சொன்ன ஐந்து நபர்களோடு சேர்த்து இரண்டு நபர்களை கூடுதலாக சொல்லி காட்டுகிறார்கள் அதே போன்று ஒரு மனிதன் தன்னுடைய தனக்கு ஏற்படுகிற அநியாயத்தை தடுப்பதற்காக அந்த அநியாயத்தை மீட்பதற்காக வேண்டி அவன் சண்டையிடுகிறான் போர் முடிகிறான் அந்த போரில் அவன் கொல்லப்படுகிறான் என்று சொன்னால் அவன் யாரான் சகிதுதான் மரணித்தானே அவரும் அடிப்படையில் தனக்கு நேருகின்ற அநியாயத்தை அக்கிரமத்தை நியாயமா அவர் இருந்து கொண்டு இங்கே ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும் நாம் முஸ்லீமா இருப்பதனால் நான் செய்கிற அனைத்தும் நியாயம் என்று யாரும் வாதிடக்கூடாது முஸ்லிமா இருந்தாலும் நமக்கும் அல்லா இணைத்து இருக்கிறார் நியாய அநியாயத்தை சொல்லி காட்டி இருக்கிறார் நாம் அநியாயத்தை செய்யாமல் அக்கிரமத்தை செய்யாமல் நமக்கென்று என்று வரையறுத்து தந்திருக்கின்ற அந்த வரம்புகளை நின்று கொண்டு நாம் நடந்து கொண்டிருக்கிற போது நமக்கு எதிராக அநியாயங்களை இழைக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்போது நாம் அதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அதில் கொல்லப்பட்டால் நாம் சகி அதற்கடுத்தபடியாக ஒரு மனிதன் என்ன செய்யறான் தன்னுடைய மானத்தை பாதுகாப்பாக பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் இதெல்லாம் நாம் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் இதை பாதுகாக்கின்ற போது இதை இதற்கு எதிர்ப்புகள் வருகிறது இன்னல்கள் வருகிறது அதற்கு எதிராக அவர் கணமாடி போர் புரிகிறான் அந்த போரில் அவர் கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் அப்போதும் அவர் அது போராக இருந்தாலும் சரி தனிப்பட்ட தாக்குதல்களாக இருந்தாலும் சரி எல்லாமே ஒன்றுதான் போர் என்று போருக்கு போருக்குத்தான் எல்லாத்துக்கும் போடல் அவசியம் இல்லை இந்த நிலையில் ஒருவர் என்ன செய்கிறார் இருந்து கொண்டிருக்கிறார் அவருக்கு அநியாயங்கள் அக்கிரமங்கள் இழைக்கப்படுகிறது தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய உடமைகளை பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர் போர் சொன்னால் அவர் சண்டை அவரும் சொல்கிறார்கள் என்பதற்காக கொல்லப்படுகிறாரோ அவர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக

உருவங்கள் எல்லாம் வடிவத்திலே பறவையின் உடலிலே புகுத்தப்பட்டு அவர் நிமிஷிவாங்க சொர்க்கத்திலே உடல் வந்து கொண்டிருப்பார்கள் சொர்க்கத்தின் இன்பங்களை அவர்கள் குசித்துக் கொண்டிருப்பார்கள் என்று அல்லாவின் புதர்சல் அல்லா அவரை சொன்னார்கள் அது யாரை குறித்து அல்லாவின் பாதையில் தன்னுடைய இன்னுயிரை அர்ப்பணித்து அல்லாவுடைய மார்க்கத்திற்கு அவருடைய தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அந்த ஷகீதர்கள் தான் அந்த இடத்திற்கு வருவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அதே என்று சொன்னால் அது அல்லாமல் அல்லாவுடைய மார்க்கத்தின் பிரச்சாரத்திற்காக செல்லக்கூடியவர்கள் அல்லாவுடைய மார்க்கத்தின் கல்வியை தேடி செல்லக்கூடியவர்கள் அவர்கள் மரணிக்கிறார் என்று சொன்னாலும் அவர்களுக்கும் அதே அந்தஸ்து தான் அதற்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறான்

நபிசலாமுடைய காலகட்டத்தில் குதிரை ஒட்டகங்களை பயன்படுத்தி இருந்தாங்க அவங்க ஒட்டகத்திலிருந்து விழுந்து கழுத்து முடிபட்டு பலர் மரணித்து இருக்கிறார்கள் அதனால தான் செய்யப்படுது மண் சூரிய அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அந்த கழுத்து உடைந்து என்ன செய்யப்பட்டு மரணிக்கிறது அது அதே நேரத்தில் இன்றைக்கு என்ன செய்யறோம் வாகனங்களிலே பயணிக்கக்கூடியவர்கள் ஆபத்துகள் நேர்ந்து விபத்துகள் நேர்ந்து அதெல்லாம் செய்யறாங்க மரணம் அடைகிறார்கள் அவர்களும் செய்கிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹ்வுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அதே போன்று இந்த எல்லாம் இல்லாமல் இப்போது ஒருவருக்கு மரணம் ஷகீதுடைய நிலையில் வர வேண்டும் என்று சொன்னால் இதில் ஏதாவது ஒன்றுதான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை ஏனென்றால் அது ஒரு வாய்ப்பும் அல்லாவுடைய மார்க்கம் நமக்கு தந்திருக்கிறது அது என்ன வழி என்று சொன்னால் நாம் வாழுகிற போது அல்லாவுடைய மார்க்கத்தை இருக பற்றி பிடித்துக் கொண்டு வாழ வேண்டும் அதுல எந்த விதமான காம்பரமைஸுக்கும் நம்ம இடம் கொடுக்க கூடாது உலகின் ஆசாபாசங்களுக்காக அல்லா ஒரு விதியை புறக்கணிக்கக்கூடிய புறந்தள்ளக்கூடிய நிலை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது மாறாய் விஷயம் ஒரு முஸ்லிம் இந்த உலகத்திலே வாழ்வது மருமை வாழ்க்கைக்காக வந்தால் மருமை வாழ்க்கை நமக்கு பிரதானம் அதுதான் சிறந்தது என்கிற அந்த எதிர்பார்ப்போடு உலகத்திலே நாம் வாழுகிறோம் நம்முடைய உள்ளத்தில என்ன எண்ணம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் அல்லாவிற்கா வண்டி வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்க வேண்டும் நீயத்திருக்க வேண்டும் அந்த நீயத்தோடு நாம் இருக்கிறோம் நாம் மரணிப்பது நம்முடைய கட்டிலில் நம்முடைய படுக்கையில் என்று சொன்னால் அந்த மரணமும் ஷஹீதுடைய மரணம் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மன் ஸல்லல்லாஹு ஷஹாதத பிஸ்திகின் யார் உண்மையாகவே உலகுரமாகவே அல்லாஹ்விடத்தில் ஷஹாதத்தை வேண்டுகிறாரோ ஷஹாதத் என்று சொன்னால் உயிர் தியாகம் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்கு அவன் தான் கொல்லப்பட வேண்டும் என்று யார் ஆசைப்பட்டுக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதை கேட்கிறாரோ பல்லஹுல்லாஹு மனாசில் ஷுஹதாய் அலா சிரா ஷஹீத் அவரை அவன் அவருடைய படுக்கையில் மர்ணித்திருந்தாலும் கூட சுஹதாப்பை நந்திஸ்தை அடையச் செய்வான் சுபகானந்தம் ஏற்பட்ட ஒரு சிறப்பு பாருங்க இப்போ இந்த அடிப்படையில இந் மேற்று செல்லப்பட்ட அச்சடை வகை வகைகளும் ஷஹீதுனுடைய அந்தஸ்து தான் அப்படியானால் இந்த சமீ நம்ம பண்டையில் இருந்து கொண்டு இருக்கிற மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மரணங்கள் இடிபாடுகள் அதே போன்று வெள்ளப்பெருக்கு நிலச்சரிவு இவற்றின் மூலமாக அவர்கள் மரணிச்சிருக்கிறார்கள் அதே போன்று பல மாதங்களாக கிட்டத்தட்ட வருடங்களாக பல ஆண்டுகளாக என்று கூட சொல்லலாம் என்கிற பகுதியில் பிஞ்சு குழந்தையில் அதே போன்று பெண்கள் எல்லாரும் கொத்து கொத்தாக கொண்டுவைக்கப்படுகிறார்கள் அநியாயமான முறையில் கொண்டுவைக்கப்படுகிறார்கள் அவர்களும் யார்தான் ஷகீதுகள்தான் அந்த ஷகீதுகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்களை ஆதரவிக்கக்கூடியவர்கள் தான் ஆனால் அதே நேரத்திலே உயிரோடு இருக்கக்கூடிய நாம் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஷஹீத் என்கிற அந்தஸ்து அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் வைத்திருக்கிறான் தவிர முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கிடையாது முஸ்லிம்களுக்கு தான் இந்த அந்தஸ்து அப்படியானால் நாம் மரணிக்கின்ற போது எப்படி இருக்கணும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் அல்லவா வலா தமூதுன்ன இல்லா வஅன்த முஸ்லிமூன் நீங்கள் முஸ்லிமாக மரணித்து விடாதீர்கள் இந்த நேரத்தில் நம்முடைய மரணம் வரும் என்று தெரியாது தயநாட்டிலே நடந்த நிகழ்வு நமக்கு எல்லாருக்கும் மிக அருகாமல் இருந்து கொண்டிருக்கிறது சில நேரத்தில் நம்முடைய உறவுகள் கூட அங்கு இருப்பார்கள் அதனால் நமக்கு நம்மளுடைய உள்ளத்தோடு மிக நெருங்கிய ஒரு தொடர்பு அந்த நிகழ்வுக்கு இருக்கும் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் இரவில் உறங்க செல்லுகிற போது யாராவது நாளைக்கு மறுநாள் எனக்கு பொருந்து விடியாது என்று எண்ணி இருப்பார்களா மரணம் நம்மை பிடித்திருக்கும் என்று அவர்கள் யாராவது கனவு கண்டிருப்பார்களா இருப்பார்களா யோசித்திருப்பார்கள் எத்தனை கனவுகளோடு எத்தனை லட்சியங்களோடு எத்தனை திட்டங்களோடு அவர்கள் தங்களுடைய இரவை கழித்திருப்பார்கள் அல்லா உத்தாலும் இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்திவிட்டு நமக்கு என்ன கேள்வியா கேட்கிறான் நீங்க இரவில் நிம்மதியா வழங்கிக் கொண்டிருக்கிற போது அல்லாவுடைய அதான் உங்களுக்கு வராது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லா பார்த்து கேட்கிறான் அப்படி ஒரு நிகழ்வு நம்மை நமக்கு அருகாவில் நடந்திருக்கிறது இதை காணுகிற நாம் இதிலிருந்து பெற வேண்டிய பாடம் என்ன மரணித்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் என்ன செய்யறாங்க போன்று அவர்கள் இரண்டில் ஒரு நிலையில் இருப்பார்கள் ஒன்று அவர்கள் நிம்மதியா இருப்பாங்க அவர்களால் இந்த உலகம் நிம்மதி பெற்று அவர் நல்லவர்களா இருந்தால் முஸ்லிம்களாக இருந்தால் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு அவரை அஞ்சு வாழக்கூடியவர்களா மறுமை வாழ்க்கைக்கான தன்னுடைய வாழ்க்கை தயார்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருந்தால் அவருடைய வாழ்க்கை நிம்மதி அவர்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது நாம் அவருடைய மரணத்தை கண்டு கவலைப்படுகிறோமே தவிர மர்மித்தர்களுக்கு ஏதாவது கவலை இருக்கா மரணித்தவர்கள் அதை பற்றி ஏதாவது சீன் பண்ண போறாங்களா என் குடும்பத்தை விட்டு வந்த என்னுடைய உறவினர் விட்டு வந்த என் சொத்துக்களை விட்டு வந்த எந்த கவலையும் இருக்காது யாரு அல்லாவை வாழ வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு வாழ்ந்து அப்படி மர்மிக்கின்றவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த உலகத்திலிருந்து நிம்மதி கிடைத்து விட்டது என்பதுதான் ரவிசல் அல்லாவை சொல்கிறார் அவங்களுக்கு நிம்மதி இரண்டாவது தரப்பினர்கள் யாரு அவர்களால் இந்த உலகம் நிம்மதி பெற்று இருக்கிறது அவர் யாரு அவர்கள் வாழுகிற போது இந்த உலகத்திற்கு பூமிக்கு பாரமாக இருந்தவர்கள் அல்லாவிற்குரிய நிறைவேற்றாமல் வாழ்ந்தவர்கள் அவர்களால் இந்த உலகம் நிம்மதி பெறுகிறது நாம் போது நாம் எந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹுடைய பாதையில் மரணிக்க வேண்டும் என்கிற கனவு ஆசை ஒவ்வொரு முனைய உள்ளத்தின் உள்ள கிடங்கில் ஆழமா இருக்க வேண்டிய ஒன்று அந்த எண்ணங்கள் நம்ம நம்மிடத்தில் இருந்தால் அல்லாவிற்கு ஒரு சில அல்லா வரை சில மகன் போன்று நாம் நம்முடைய படுக்கையில் மரணித்தாலும் அல்லாஹ் நமக்கு மனசில் சுகதா சுகாதா சுகதா கூடிய அந்த அந்தஸ்தை நமக்கு அல்லா தருவான் எப்போது தருவான் நம்முடைய நம்பிக்கை ஈமான் சரியாக இருக்க வேண்டும் அமல்கள் சரியாக இருக்க வேண்டும் அது இல்லாமல் உலகத்திற்காக வேண்டி வாழ்ந்து உலகத்திலே பேர் பெற வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய எந்த காரியமும் அல்லாவிடத்திலே பலனற்றது நாம் இந்த உலகத்திலே ஒருவர் மறுமித்து விட்டால் அவருடைய பேருக்கு பின்னால் ஷஹீத் என்று பட்டம் சொத்துவதனால் அவர் ஷகீதாகிவிட மாட்டார் அவர் எல்லாவிடத்திலும் ஷகீதாக வேண்டும் ஷகீத் என்று ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அதற்குரிய அளவுகள் என்ன சொன்னார்கள் யாருடைய கடைசி வார்த்தை லா அல்லா என்பதாக இருக்கிறதோ அவர் சொர்க்கம் செய்வார் மரணிக்கின்ற போது அவர் களிமாவோடு மரணிக்க வேண்டும் எப்படிப்பட்ட மரணமாக இருந்தாலும் சரி போர்க்களமாக இருந்தாலும் சரி ஆபத்துகளாக இருந்தாலும் சரி விபத்துகளாக இருந்தாலும் சரி பேரழிவுகளாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட மரணமாக இருந்தாலும் சரி அல்லது அவன் படுக்கையில் படித்துக் கொண்டு மரணிக்கின்ற மரணமாக இருந்தாலும் சரி கடைசி நேரத்தில் அவன் என்ன செய்யணும் கலிமாவை முடிந்தவனாக மரணிக்க வேண்டும் நாம் சில ஜனாசாக்களை அதனுடைய புகைப்படங்களை பார்த்திருக்கிறோம் பலசியில் கொல்லப்பட்டவர்கள்

அந்த சஹாதாவை முடியாதவர்களில் ஒருவர் மரணித்தான் அல்லது அவருடைய வாழ்க்கையில் இந்த சஹாதாவை பின்பற்றாதவர்களில் ஒருவர் மரணித்தான் அவருடைய மரணம் இந்த உலகத்திலே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இழை இழப்பு அந்த இழப்பிற்கு நாம் வருந்துவதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது என்றால் அவனுடைய மருமை வாழ்க்கை என்னாகிவிட்டது கேள்விக்குறியாகிவிட்டது அப்படியானால் நம்முடைய மருமை வாழ்க்கை கேள்விக்குறியாக கூடாது என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அருப்புடைகளுக்கு அவனுக்கு நன்றி செலுத்தி அவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும் முதலில் நாம் முஸ்லிம்களாக வாழ வேண்டும் உண்மையான முஸ்லிம்கள் முஸ்லிம் என்பது பேரளவில் அல்ல நம்பிக்கை சார்ந்த நம்முடைய வழிபாடு சார்ந்த நம்முடைய பண்பாடு சார்ந்த அத்தகைய விஷயங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும் அப்படி இருந்தால் தான் திடீரென ஒரு நாள் அந்த மரணம் நம்மை பிடிக்கிற போது நாம் முஸ்லிமாக மரணிப்போம் அப்படிப்பட்ட பாக்கம் நமக்கு கிடைத்தால் இன்ஷா நம்முடைய மறுமை வாழ்க்கை அது சிறப்பாக அமையும் அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு நம்முடைய வாழ்க்கையில் இப்போதும் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் அனைவரும் மருமைக்கு அமைதித்தான் வாழ வேண்டும் மருமை எதிர்பார்ப்பு ஒருவன் முஸ்லிமாகவே வாழ முடியாது அப்படியானால் நாம் அந்த ஷஹாதத்தை விரும்பினாலும் நினைச்சோம் முஸ்லிமா வாழ்வதன் மூலமாகத்தான் அதை அடைய முடியும் என்பதை புரிந்து கொண்டு என்றால் இன்னைக்கு நிறைய பேர் கேட்கிறாங்க இந்த கேள்வி என்ன இவங்க இறந்தாங்களா அவங்களா ஷகிதாகிடுவாங்களா ஆகிடுவாங்களா தான் ஆனால் இவர்களும் அல்லாவின் பாதையிலே கொல்லப்படுகிற செய்தும் ஒரே அந்தஸ்து இவர்கள் அல்ல தான் இவர்களுக்கு அவர்களுக்கு என்ன செய்யப்படுகிறது உடனே அவருடைய சொர்க்கத்திற்கு உயர்த்தப்படுகிறது ஆனால் இந்த ஷகீதுகளை பொறுத்தவரை இவர்கள் அல்லா அவர்களுக்கு தர்ஜாவை கொடுக்க இருக்கிறாரே தவிர அவர்கள் யார் அல்ல அல்லாவின் பாதையில் கொல்லப்பட்ட ஷகிதுடைய தர்ஜாவில் உள்ளவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளணும் இரண்டுக்கும் வித்தியாசம் இருந்து கொண்டிருக்கு தான் இந்த ஷகீதுகள் இடிபாடில் சிக்கி மரணித்தவர்கள் நீரில் மூழ்கி மரணித்தவர்கள் இவருடைய உடலெல்லாம் என்ன அந்த ஜனாசாவுக்குரிய ஹக்குகள் உலகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் அந்த ஜனாசா அந்த மையத்தை நமக்கு கிடைத்தால் என்ன செய்யணும் குளிப்பாட்டப்பட வேண்டும் கஃபனிடப்பட வேண்டும் அதற்கு தொழுகை நடத்தப்பட வேண்டும் கொண்டு போய் கபரிஸ்தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் எல்லாமே செய்யணும் ஆனால் அதே நேரத்தில் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார் ஆனால் அவருக்கு என்ன இல்லை கஃபனிடுதல் ஜனாசா குளிப்பாட்டுதல் எல்லாம் கிடையாது அவர் எந்த உடலில் மரணித்தாரோ எப்படிப்பட்ட நிலையில் மரணித்தாரோ அதே நிலையில் அவருடைய உடல் என்ன செய்யப்படும் அடக்கம் செய்யப்படும் என்றால் நாளை மருமையில் அவர் என்ன அந்த ரத்தங்கள் எல்லாம் நறுமணங்கள் பூசக்கூடிய நிலையில் அவர் எழுந்து வருவார் என்று அல்லாவிக்கிறார்கள் இதுதான் அந்த விரும்பக்கூடியவர்களால் இருந்தாலும் அவன் வாய்ப்பை பல்வேறு வழியில் நமக்கு தந்திருக்கிறான் என்பது அது அல்லாவுடைய கருணையை நமக்கு எடுத்து காட்டுகிறார் அவன் எந்த அளவிற்கு விசாலமான உடையவன் எல்லோருக்கும் நல்லா என விசாலமாக்கி வைத்திருக்கிறார் அவருடைய சொர்க்கத்தை அல்லா செஞ்சிருக்கிறார் விசாலமாக்கி வைத்திருக்கிறான் நல்லா சொல்லுகிறான் அல்லவா நிரம்பிக்கும் அல்லாவுடைய மன்னிப்பின் பாலும் அவருடைய சொர்க்கத்தின் பாலும் நீங்கள் விரைந்து வாருங்கள் அதன் விசாலம் வானம் உங்க அளவுக்கு தரந்து விரிந்தது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான்

மாநிலத்திலே ஒரு பகுதி அந்த ஊரில் பெரும்பகுதி மக்கள் வீடுகளையும் வாசல்களையும் தங்களுடைய உடமைகளையும் அனைத்தையும் இழந்தவர்களாக நெர்கதியற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார் இந்த நிலையில் ஒரு சமூகம் இருப்பதை ஒரு முஸ்லிம் என்றைக்கும் வேடிக்கை பார்த்து செல்லக்கூடாது அது ஒரு முஸ்லிமுக்குரிய பண்புல்ல ரெண்டாம் நாம சொல்ல முடியாது நாம வாங்கிரும் வறுமைக்கா வேண்டியது சொன்னால் நன்மை சுற்றி நடக்கக்கூடிய இது போன்ற அசம்பாவிதங்களை கண்டு காணாமல் செல்வதென்பது ஒரு மூணிலுக்குரிய பண்பல்ல அதிலே அவர்களுடைய துயரை துடைப்பதற்காக அதன் மூலம் அம்மாவை அருளை தேடுவதற்கான வாய்ப்பை அல்ல நமக்கு தந்திருக்கிறான் லாவி செலல்லா மன் ஃபர்ரஜல்ல குடும்பத்தை அகை முஸ்லீம் ஃபர்ரஜல்லா குடும்பத்தை இவ்வளோ கையாம் யார் தன்னுடைய முஸ்லீம் சகோதரனுடைய கஷ்டத்தை துன்பத்தை இந்த உலகில் நீக்குகிறாரோ அல்லா அவருடைய துன்பங்களை கஷ்டங்களை வறுமையில் அகற்றுகிறார் என்று அல்லாஹ் அக்பர் சல்லா அவரை சொன்னார் அப்படிப்பட்ட நம்மை நம்முடைய சகோதரர்களாக இருந்து கொண்டிருக்கிற மக்கள் அது அல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லோரும் நினைச்சாங்க அங்கே நிர்வதி இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை அவருடைய உபகாரம் என்பது முஸ்லிம் காஃபி என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் செய்ய வேண்டியது உபகாரங்களை பொறுத்தவரை உலகில் உபகாரங்கள் எல்லா மக்களுக்கு அப்ப அந்த அடிப்படையிலே அவர்களை ஆதரிப்பதும் அவர்களுக்கான அவர்களை அரவணைப்பதும் அவர்களுக்கான பொருளாதாரத்தை சிறல் செய்வதும் நம்ம மீது கொண்டிருக்கிற கடமை இந்த சூழ்நிலையில் நாம் சொல்லுவோம் அந்த மக்களுக்கான பொருளாதாரத்தை தாராளமாக கொடுத்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்பை நாம் ஈடு செய்வதற்கு அவர்களோடு துணை நிற்க வேண்டும் அதற்கு அவன் அல்லா நமக்கு கூடிய தருவான் என்கிற நம்பிக்கையோடு ஏனென்றால் எந்த நம்புகிறோமோ அந்த மருமையில் அதற்கான பிரதிபலன் உண்டு என்கிற நம்பிக்கையோடு நாம் இதனை செயலாற்றுவோம் அல்லா நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல ஒரு வாக்கியத்தை என்கிற வாய்ப்பையும் வளர்ந்திருக்கிறார்